இயற்கையான சூழல்ல பறவைகள் கட்டின அழகான கூட்டுக்களுக்கு நடுவுல ஒரு அழகான வீட்ல கிருஷ்ணாராவ் ராதம்மான்னு ஒரு தம்பதியர் இருந்தாங்க. சின்ன வயசுலயே திருமணமானதால நாற்பது வருஷமா ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க. பெரியவன் திவாகர் பெங்களூர்ல வேலை பார்த்துட்டு இருந்தான். சின்னவன் சுதாகர் விசாகப்பட்டினம்ல வேலை பார்த்துட்டு இருந்தான். திட்டிக்கிட்டாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான், பாசம்னாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான், சண்டை போட்டுக்கிட்டாலும் சிரிச்சாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான். இப்படி அவங்களுடைய வீட்ல அவங்க தான் மகாராஜா மகாராணி. ஏண்டி, இன்னைக்கு எனக்கு கத்திரிக்காய் குழம்பும் பீர்க்கங்காய் கூட்டும் வேணும்.
ஆமாமா, உங்களுக்கு என்ன வாயால ஈஸியா சொல்லிடுவீங்க. ஆனா அத பண்றதுக்குள்ள என் இடுப்பு உடைஞ்சு போகுது.
அடட, அந்த இடுப்பு வலிக்கு நான் மருந்து போட்டு விடுறேன். ஆனா உன் கையால சமைச்சு கொடுத்தினா நல்ல ருசியா இருக்கும். இப்படி தன்னோட மனைவிய காக்கா பிடிக்க ஆரம்பிச்சாரு.
அது சரி, இந்த மாதிரி காக்கா பிடிக்கிற விஷயத்தெல்லாம் நானும் சரி சரி பண்ணி குடுக்கறேன். என்ன பண்றது?
இப்படி அவங்கக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு அவங்களே சமாதானம் ஆயிடுவாங்க. நாளெல்லாம் எப்படி போனாலும் ராத்திரி மட்டும் ராதம்மா வெத்தலைய கிள்ளி கிருஷ்ணாராவுக்கு கொடுப்பாங்க. அந்த வெத்தலைய போட்டுக்கிட்டு இயற்கைய ரசிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கிறப்போ கிருஷ்ணாராவ் மனைவி கிட்ட ஏதாவது சொல்லிட்டு இருப்பாரு. ராதா, இந்த வெத்தலை என்ன தெரியுமா? நம்மளுடைய வாழ்க்கையோட ஒரு உதாரணம். வெத்தலை நாம வாழற வாழ்க்கை. அதுல குடும்பம் என்கிற சுண்ணாம்பையும் உத்தியோகன்ற பாக்கையும் சமமா கலந்தா வாழ்க்கை அற்புதமா சந்தோஷமா இருக்கும்.
அது சரி, வெத்தலைய நல்லா தொடச்சு அதுல சுண்ணாம்ப வச்சு மடிச்சு கொடுத்தா உங்களுக்கு என்ன, படுத்துக்கிட்டு நல்லா வியாக்கியானம் பேசுவீங்க.
இப்படி பாசமா சலிச்சுக்கிட்டாங்க. இப்படி எவ்வளவோ சந்தோஷமா போயிட்டு இருந்த கடல் மாதிரி அவங்க வாழ்க்கையில ஒரு பிளவு ஏற்பட்டது. அவங்க ரெண்டு பசங்களான திவாகரும் சுதாகரும் வந்தாங்க. அவங்களுக்கு கல்யாணமும் ஆயிருந்தது. பசங்க மனைவியோட சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு ரொம்ப பிஸியா வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்பா, எனக்கு வேலையில ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம்பா, ரொம்ப நல்ல விஷயத்த சொல்லிருக்க. ஆனா அதுல ஒரு சின்ன பிரச்சனைப்பா. பிரச்சனைன்னு வந்ததும் தான் இந்த வயசானவங்க ஞாபகத்துக்கு வந்தாங்களா? சரி சரி, என்ன? இப்படி கோபமாவும் இல்லாம சந்தோஷமாவும் இல்லாம ஒரு மாதிரி நடு.
அதான்பா, எனக்கு ஆபீஸ்ல வேலை அதிகமாயிடுச்சு. உங்க மருமக கூட இப்பதான் வேலையில சேர்ந்திருக்கா. கொஞ்சம் நீங்க வந்தீங்கன்னா உதவியா இருக்கும்னு இப்படி தயக்கத்தோட கேட்டான். கிருஷ்ணாராவ் சுதாகர் பக்கம் பார்த்து நீயும் சொல்லுன்ற மாதிரி கண்ணை காட்டினாரு. அப்பா, அது உன் மருமக பிரெக்னெண்டா இருக்கா, அதனால அம்மா வந்தா நல்லா இருக்கும்னு இப்படி ரெண்டு பேரும் அவங்க அவங்க மனசுல இருந்தத சொன்னாங்க. இத கேட்டு கிருஷ்ணாராவ் நாற்காலியில உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சாரு. பக்கத்திலேயே அவர் மனைவி இருந்தாங்க. அப்பா அம்மான்னு பேச்சு மட்டும்தான் பெருசா இருக்கும். கணவன் மனைவிக்கு மிஞ்சின பந்தம் எதுவும் இல்லைன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். கஷ்டம், கண்ணீர், பிரச்சனைகள், வேதனைகள் இதெல்லாம் வர்றப்போதான் எங்க ஞாபகம் வருதில்ல? உங்க அம்மா என்ன கட்டிக்கினதுலேருந்து இப்ப வரைக்கும் என்ன கண்ணுக்கு இமையா பாத்துக்கிறா. ஆனா இப்ப நீங்க கண்ணையும் இமையையும் பிரிக்க பாக்குறீங்க. சரி, நீங்க கஷ்டத்துல இருக்கீங்கன்னா அதை எப்படி நாங்க பாத்துட்டு இருக்க முடியும்? உங்க இஷ்டப்படியே நடத்துங்க. இப்படி சொன்னதுமே திவாகரும் சுதாகரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னைக்கு நாள் அங்கேயே கழிச்சிட்டு மறுநாள் காலையில பிரயாணத்துக்கு தயாரானாங்க. திவாகர் தான் கூட அப்பாவை பெங்களூருக்கு கூட்டிட்டு போனான். சுதாகர் அம்மாவை விசாகப்பட்டினத்துக்கு கூட்டிட்டு போனான். அந்த அழகான மாளிகை இப்போ அனாதையா காணப்பட்டது. கிருஷ்ணாராவுக்கு பெங்களூர்ல பழக்கப்படாத ஒரு இடம், மனைவி இல்லாத ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிச்சுது. தினம் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறிகளை வாங்கிட்டு வர்றது, பசங்களை ஸ்கூலுக்கு தயார் பண்ணி ஸ்கூல்ல கொண்டு போய் விடுறது, மறுபடியும் கூட்டிட்டு வந்து பார்க்குக்கு கூட்டிட்டு போறது, இதையே தினம் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா ராத்திரி சாப்பாடு சாப்பிட்டக்கப்புறமா கடைக்கு போய் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வருவாரு. அந்த வெத்தலை பாக்க போடுறது கிருஷ்ணாராவுக்கு சுத்தமா பிடிக்கல. மனைவி ருசியா மடிச்சு கொடுத்த வெத்தலைக்கு பழக்கப்பட்டிருந்த கிருஷ்ணாராவ் புது இடத்துல போய் வெத்தலை வாங்கி போட்டதும் அந்த கடையில இருந்த அந்த பையன்கிட்ட இப்படி சொன்னாரு. அடடே, என்னப்பா இது, சாப்பிட்டதுக்கு அப்புறமா நம்ம வெத்தலை போட்டா நம்ம சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணம் ஆகணும். இப்படி சொன்னாரு பிடிக்காம வெத்தலைய போட்டுட்டு. ஏன்பா பெரியவரே, இது என் கடை, இந்த பகுதியிலேயே நம்பர் ஒன் வெத்தலை பாக்குக்கு என் கடை ரொம்ப ஃபேமஸ். இப்படி கோபமா சொன்னா அந்த வெத்தலை கடைக்கார பையன். கிருஷ்ணாராவ் எதுவுமே பேச முடியாம அங்கிருந்து கிளம்பி வந்துட்டாரு. இப்படியே தினம் வேலை பார்த்துக்கிட்டு பிடிக்காத வெத்தலைய போட்டுக்கிட்டு வாழ்ந்து வந்தாரு. இந்த பக்கம் விசாகப்பட்டினத்துல இருந்த ராதம்மாவோட வாழ்க்கை வேற மாதிரி இருந்தது. அந்த ஏசி அறைக்குள்ளேயே அவங்களால இருக்க முடியல. யார்கிட்டயாவது பேசணும் போல இருந்தது. மகனும் மருமகளும் அவங்க அவங்க வேலையில பிஸியா இருந்தாங்க. எப்பவுமே தன்னோட கணவனோட எதையாவது பேசிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு பழக்கமாயிருந்த ராதாம்மாக்கு ஒரு ஒரு நாளும் ஒரு யுகம் மாதிரி கழிஞ்சுது. கிருஷ்ணாராவ் ராதம்மாவை பிரிஞ்சும் ராதாம்மா கிருஷ்ணாராவை பிரிஞ்சும் ஒரு நாளும் இருந்ததே கிடையாது. இப்படி இருக்க கிருஷ்ணாராவுக்கு உடல்நிலை கொஞ்சம் மோசமா இருந்தது. எப்பவுமே சோர்வா படுத்துக்கிட்டு இருந்தாரு. அதிகமா எழுந்து நடக்கவும் முடியல. படுத்த படுக்கையாவே இருந்தாரு. இந்த விஷயத்த பெரிய மகன் திவாகர் சுதாகருக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். இந்த விஷயத்த உடனே சுதாகர் ராதாம்மா கிட்ட போய் சொன்னான். அம்மா, அப்பாக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா. இப்படி சொன்னதை கேட்டதுமே ராதாம்மாக்கு தலையே சுத்த ஆரம்பிச்சிடுச்சு. உடனே தன்னோட மகன்கிட்ட,
என்னாச்சு அவருக்கு? இப்ப எப்படி இருக்காரு? உடம்புக்கு என்ன?
இப்படி பதட்டப்பட்டு பையன்கிட்ட என்ன ஆச்சுன்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு உடனே சுதாகர் பதட்டப்பட்டுட்டு இருந்த தன்னோட அம்மா ராதம்மா கிட்ட, அம்மா, பதட்டப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லம்மா, ஏதோ கொஞ்சம் வீக்கா இருக்காராம், அவ்வளவுதான். இப்படி ராதம்மா கிட்ட எடுத்து சொன்னான். ஆனா ராதம்மா அதை கேட்காம
இல்ல இல்ல, அவர் எப்பயுமே இப்படி இருந்ததில்ல. நீங்க எதையோ என்கிட்ட மறைக்கிறீங்க. நான் உடனே அவரை பார்க்கணும்.
இப்படி பயப்பட்டாங்க. அம்மா, நீ ஏம்மா பயப்படுற? இப்படி மகன் சுதாகர் எவ்வளவு சொல்லியும் கேட்காம
அதெல்லாம் இல்ல, எனக்கு அவரை பார்த்தே ஆகணும்.
இப்படி பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிச்சாங்க. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம சுதாகர் அம்மாவை கூட்டிக்கிட்டு பெங்களூருக்கு போனான். வீட்ல கால் எடுத்து வச்சதுமே ஐம்பத்தஞ்சு வயசான ராதம்மா அஞ்சு வயசு குழந்த மாதிரி அழுதுகிட்டே ஓடி போனாங்க. கட்டில்ல படுத்துட்டு இருந்த கிருஷ்ணராவை பார்த்து அழுதுகிட்டே,
என்னங்க, இப்ப எப்படி இருக்கீங்கங்க?
ஆ, இப்போ பரவாயில்லம்மா, நீ அழாத. இப்படி கிருஷ்ணாராவும் பசங்களும் ஆறுதல் சொன்னாங்க.
இருக்கும் இருக்கும், ஏன் இருக்காது? வெயில்ல திரிய வேணான்னு சொன்னா என் பேச்ச கேட்டீங்களா?
இப்படி கொஞ்சம் கோவப்பட்டு சமையல் அறைக்கு போய் கஞ்சி பண்ணி குடிக்கிறதுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. கொஞ்ச நாள் அங்கேயே இருந்து கிருஷ்ணாராவ கண்ணுக்கு இமையா பாத்துக்கிட்டாங்க. அவருக்கு பிடிச்ச பீர்க்கங்கா கூட்டு, கத்திரிக்காய் குழம்பு இது எல்லாத்தையும் சமைச்சு பாசமா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. கிருஷ்ணாராவ் கொஞ்ச நாள்லயே நல்ல ஆரோக்கியமா ஆயிட்டாரு. இப்படியே நாட்கள் போக மறுபடியும் ராதம்மா சின்ன மகனோட சேர்ந்து விசாகப்பட்டினம் போற நாள் வந்தது. கிருஷ்ணாராவும் ராதம்மாவும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
சொன்னா கேட்க மாட்டீங்க. வெயில்ல சுத்தாதீங்க. உங்க உடம்புக்கு கத்திரிக்காய் ஒத்துக்காது. கண்டதையும் சாப்பிடாதீங்க. உங்க உடம்ப கொஞ்சம் பாத்துக்கோங்க.
இப்படி பேசிட்டு இருக்கிறப்போ திவாகரும் சுதாகரும் வந்தாங்க. அவங்கள பார்த்து ராதம்மா
சரி சின்னவனே, கிளம்பலாமா?
இப்படி கேட்டாங்க. அம்மா, எங்களை மன்னிச்சிடுங்கம்மா. இப்படி சொன்னதுமே கிருஷ்ணாராவும் ராதம்மாவும் ஒண்ணுமே புரியாம பார்த்தாங்க.
ஒரு வாரம் சேர்ந்து இருக்கிறப்பவே நூறு தடவை சண்டை போட்டுக்கிறோம். கொஞ்ச வருஷம் கணவன் மனைவியா சேர்ந்து வாழ்ந்தாலே பத்மஸ்ரீ விருதே கொடுத்துடலான்ற மாதிரி இருக்கு இப்போ. அப்படி இருக்க நாற்பது வருஷம் குடும்பத்தை நடத்தி கொஞ்சம் கூட உங்களுக்குள்ள அன்பு குறையாம எப்படி இருக்கிறீங்கப்பா? இப்படி ரொம்ப பெருமையா கேட்டான். எங்க தேவைக்காக உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறது சரியில்லப்பா. அது பாவம். அப்பாக்கு என்ன ஆச்சோன்னு அம்மா பட்ட கஷ்டத்தை என் கண்ணால பார்த்தேன். அம்மா பக்கத்துல இல்லாததால அப்பா அனுபவிச்ச அந்த தனிமைய நானும் பக்கத்துல இருந்து பார்த்தேன். அப்பா அம்மாவை பிரிக்கிறதுனா ராமரையும் சீதாவையும் பிரிக்கிற மாதிரி. நீங்க சேர்ந்து இருக்கணும். எப்பெல்லாம் முடியுதோ நாங்களே வீட்டுக்கு வந்து பாக்குறோம் இப்படி சொன்னான். இதனால கிருஷ்ணாராவ் ராதாம்மா தம்பதியர் கண்ல ஆனந்த கண்ணீர் வந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுடைய அந்த அழகான மாளிகைக்கு போனாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு நல்ல காத்த வாங்குற மாதிரி அனுபவம் இருந்தது. அன்னைக்கு ராத்திரி ராதம்மா வெத்தலைய மடிச்சு கிருஷ்ணராவுக்கு ஊட்டி விட்டாங்க. அந்த வெத்தலைய போடுறதுல கிருஷ்ணாராவோட ஆனந்தமே வேற. அந்த தம்பதியரோட வாய் எப்பவுமே சிகப்பாவும் வாழ்க்கை பச்சையாவும் இருக்கணும்னு நல்ல மனசோட எண்ணுவோம். இது இவங்க கதை, அம்மா அப்பாவின் வெத்தலை. அடடா, உங்கள மாதிரி பெரிய மனசு இருக்கிறவங்க எங்க ஊர்ல இருக்கிறது நாங்க செஞ்ச புண்ணியம். உங்ககிட்ட உதவின்னு கேட்டு வந்தவங்கள வெறும் கையோட அனுப்புறத இந்த ஊர்ல இது வரைக்கும் யாருமே பார்த்ததில்ல. எனக்கு தெரிஞ்சு நீங்க பூர்வ ஜென்மத்துல பாரி வள்ளல் பரம்பரையோ இல்லனா கர்ணன் பரம்பரையோ தான் இருந்திருக்கணும். இப்படி உங்களை பத்தி வர்ணிச்சுட்டே இருந்தா ஒரு பெரிய புத்தகத்தையே எழுதிடலாம். ஐயோ கிரி, நீங்க என்ன ரொம்பவே புகழ்ந்துட்டு இருக்கீங்க. ஏதோ உதவின்னு கேட்டு வந்தவங்களுக்கு என்னால முடிஞ்ச உதவியை நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் அந்த கர்ணன் மாதிரி தானமும் செய்யல, பாரி மாதிரி நான் ஒரு வள்ளலும் இல்ல. தயவு செஞ்சு அப்படி பெரியவங்களோட என்ன ஒப்பிடாதீங்க. அடடா, என்ன ஒரு குணம்! நீங்க செய்யற நல்ல காரியத்துக்கு பாராட்டு கூட எதிர்பார்க்கவே மாட்டேன்றீங்க பாருங்க. உங்கள மாதிரி ஒருத்தரோட எனக்கு நட்பு இருக்கிறது அது என்னோட பாக்கியம்தான். இப்படி கிரி ராமுவ வான உயரத்துக்கு புகழ்ந்து புகழ்ந்து தள்ளினான். கிரியோட புகழ்ச்சிக்கு ராமுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அதை கவனிச்ச கிரி, நீங்க செய்யற இந்த உதவியெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப நான் கிளம்புறேன் ராமு. எங்க கிளம்பிட்ட கிரி? என் தங்கச்சிக்கு உடல்நிலை சரியில்லையா, பட்டணத்துல இருக்கிற ஆஸ்பத்திரியில வைத்தியம் பார்க்கறாங்கன்னு மாமா சொன்னாரு. அவங்க கிட்ட போதுமான அளவுக்கு பணம் இல்லாததால யார்கிட்டயாவது பணம் கிடைக்குமான்னு தேடி நான் கிளம்பி போயிட்டு இருக்கேன்.
என்னங்க கிரி, நீங்க இவ்வளவு நேரமா இந்த விஷயத்த சொல்லவே இல்ல. நான் இருக்கிறப்போ நீங்க எதுக்கு மத்தவங்க கிட்ட போய் கையை நீட்டணும்? அந்த வைத்தியத்துக்கு செலவு எவ்வளவு ஆகும் சொல்லுங்க. அந்த பணத்தை நானே கொடுக்கறேன். ஐயோ, உங்களுக்கு எதுக்குங்க சிரமம்? ஏற்கனவே நீங்க எத்தனையோ பேருக்கு உதவி செஞ்சிருக்கீங்க. உங்ககிட்ட பணம் இருந்தா என்னை விட வேற யாராவது ஏழைக்கு கூட உதவி செய்ய முடியும். நானு வேற யார்கிட்டயாவது போய் பணம் கேட்கறேன். என்ன கிரி இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு தங்கச்சின்னா எனக்கும் தானே தங்கச்சி. யார்கிட்டயும் போய் நீங்க பணம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் இங்கேயே இருங்க. இப்படி சொல்லிட்டு ராமு வீட்டுக்குள்ள போய் லாக்கர்ல இருந்த பணத்தை எடுத்துட்டு வந்து கிரி கையில கொடுத்தான். இந்தா வாங்கிக்கோ, இன்னும் ஏதாவது வேணும்னா கூட கேளு. போய் தங்கச்சியோட வைத்தியத்தை பாரு. ராமு ஐயா, உங்களை மாதிரி நல்ல மனசு இருக்கிறவங்க நல்லா வாழ்ந்தாதான் எங்களை மாதிரி ஏழைகளும் நல்லா வாழ முடியும். நான் கிளம்புறேங்க ஐயா. இப்படி சொல்லிட்டு கிரி அங்கிருந்து கண்களை தொடச்சிக்கிட்டே கிளம்பி போனான். கிரி போனதுக்கு அப்புறமா ராமுவோட மனைவி சுஜாதா, ஐயோ என்னம்மா சுஜாதா இப்படி சொல்ற? பாவம் அந்த கிரியோட தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லையா, வைத்தியம் பார்க்க ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அதனாலதான் கொஞ்சம் வைத்தியத்துக்கு ஆகிற செலவை நான் கொடுத்தம்மா. ஆனா அவனுக்கு நம்மன்னா எவ்வளவு மரியாதை தெரியுமா?
ஆ, அவரு வந்து நாலு வார்த்தை உங்கள புகழ்ந்து பேசுனதுக்கு உடனே பெருமைப்பட்டு காசு எடுத்து கொடுத்துட்டீங்களா? இப்படியே யாராவது வந்து உங்கள புகழ்ந்து பேசுறதும் நீங்க காசு எடுத்து குடுக்கறதும் ரொம்ப பழகிடுச்சு. இத எப்ப நிறுத்தப் போறீங்க? அந்த கிரியோட தங்கச்சிய இப்பதான் நான் அந்த கோவில்ல பாத்துட்டு வரேன். இப்போ உடம்பு சரியில்லைன்னு சொன்னா எப்படி நம்புறீங்க? தலையெழுத்து.
இப்படி சலிச்சுக்கிட்டே சுஜாதா சமையல் அறைக்கு போயிட்டா. சுஜாதா சமையல் அறைக்குள்ள போய் பார்த்தப்போ கொஞ்சம் சமையல் பொருட்கள் அங்க காணோம்.
என்னங்க, வீட்டுக்குள்ள யாராவது வந்தாங்களா? சமையல் அறையில இருக்கிற பொருட்களெல்லாம் காணோம்.
அது அது நம்ம பக்கத்து வீட்டு பத்மா இல்ல, பாவம் சமைச்சிட்டு இருக்கிறப்போ பொருட்கள்லாம் தீந்துருச்சுன்னா நான் தான் கொடுத்தேன்.
ஐயையோ, அப்படியா? பொருட்களை ஏங்க கொடுத்தீங்க? மொத்த சமையல் அறையையும் எழுதி கொடுக்க வேண்டியது தானே? கடவுளே, இந்த மனுஷனுக்கு எப்பதான் புரிய போகுதோ எல்லாரும் இவரை ஏமாத்துறாங்கன்னு.
இப்படி சுஜாதா வருத்தப்பட்டா. ராமு கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு கிரி ஊர் எல்லையில இருந்த மரத்துக்கீழ சீட்டாடுறதுக்காக போனான். என்னடா கிரி இந்த பக்கம் வந்திருக்க? நேத்து தானே இருந்த பணத்தெல்லாம் விட்டுட்டு போன. போட்டுமே என்ன இப்போ? நம்ம ஊர்ல அந்த வெகுளிப்பைய இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னது, நீ அந்த ராமுவை பத்தி தானே சொல்ற? ஆமாண்டா, காலையிலேயே போய் என் தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு சின்ன கதையை சொன்னேன், அவ்வளவுதான். கையில இருந்த பணத்தை கொடுத்துட்டான். அவன் என்னடா கொஞ்சம் புகழ்ந்தாலே பணத்தை தூக்கி தூக்கி கொடுக்குறான். நல்லா தாண்டா பண்ற, தினம் போய் போய் அவனை புகழ்ந்து நாலஞ்சு வார்த்தை சொல்ற, அவனும் உன்னை நம்பி பணத்தை கொடுத்து கொடுத்து அனுப்புறான்.
அது என்கிட்ட இருக்கிற கலைடா. அந்த கலை என்னவோ ஒரு நாள் வெளியில வரும். அப்ப நீ ரொம்ப கஷ்டப்படுவ. ஆ, அப்ப பாத்துக்கலாம். இப்படி சொல்லிட்டு கிரி சீட்டாட ஆரம்பிச்சான். இப்படியே தினம் தினம் கிரி ராமு வீட்டுக்கு வந்து அவனை நாலு வார்த்தை புகழ்ந்து பேசி அவன்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு சீட்டாடுறதுக்கு வந்துடுவான். ஒரு நாள் சுஜாதாவோட அண்ணனான பரசுராம் அவங்கள பார்க்க வந்தாரு. என்னம்மா சுஜாதா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
அவருக்கு என்னன்னா, அவரு நல்லா தான் இருக்காரு. இதோ நான் தான் இப்படி ஆயிட்டேன்.
உனக்கு என்னம்மாச்சு? மாப்பிள்ளைக்கு உனக்கும் ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனை இருந்தா பரவாயில்லன்னா, ஆனா அவருக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு.
என்னது கெட்ட பழக்கமா? மாப்பிள்ளைக்கு அப்படிலாம் எதுவுமே இல்லையம்மா.
இருக்குன்னா அது எல்லாத்தையும் விட பெரிய கெட்ட பழக்கம். அதுக்கு பேரு புகழ்ச்சி. அவரை யாரு புகழ்ந்தாலும் சரி, அத கேட்டுட்டு பணத்தை எடுத்து அள்ளி கொடுக்கறாரு. இத பயன்படுத்திக்கிட்டு எங்க ஊர்ல இருக்கிற கிரின்னு ஒருத்தன் இவர்கிட்ட எவ்ளோ வாங்கிருக்கான்னு கணக்கே இல்ல. இவர் என்னன்னா திரும்ப போய் பணமே கேட்க மாட்டேங்கிறாரு. அவன் திருப்பியும் தரமாட்டான். தினமும் இவங்க கிட்ட வந்து புகழ்ந்து பேசி பணத்தை வாங்கிக்கிட்டு தினமும் போயிட்டு இருக்கான். எனக்கு என்ன பண்றதுனே தெரியலண்ணா.
இப்படி சுஜாதா சொன்னான். இது எல்லாத்தையும் கேட்ட பரசுராம், சுஜாதா, நீ சொன்னதுலேருந்து எனக்கு ஒரு விஷயம் புரியுது. முள்ள முள்ளால தான் எடுக்கணும். அதே மாதிரி தான் மாப்பிள்ளைய கூட புகழ்ச்சியாலேயே தான் திருத்தணும். அது சரி, மாப்பிள்ளை எங்க இருக்காரு?
அதோ அண்ணா, அங்கதான் அந்த தோட்டத்துல இருக்காரு.
பரசுராம் கொல்லப்புறத்துல இருந்த ராமு கிட்ட வந்தாரு. ஆஹா மாப்பிள்ள, உங்களை பார்த்தாலே போதும், அது என்னமோ என் மனசுக்கு ஒரு தனி ஆனந்தம் கிடைக்குது. உங்க வீட்டுக்கு வந்தாலே ஒரு கோவிலுக்கு வந்த மாதிரி இருக்கு. என்ன இப்படி புகழ்ந்து பேசுறீங்க பரசுராம்? இது புகழ்ச்சி இல்ல மாப்பிள்ள, உண்மைதான். உங்களை மாதிரி பெரியவங்களோட வீட்டுக்கு எங்க தங்கச்சிய மருமகளா அனுப்புனது எங்களோட பாக்கியம். ஆனா ஆனா அப்படி நிறுத்திட்டீங்க. சொல்லுங்க மாப்பிள்ள, உங்களை எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க. ஆனா இவ்வளவு நல்ல குணம் இருக்கிற உங்களை உங்களை பத்தி வெளியில கொஞ்சம் பேர் தப்பா பேசுறது கேட்டு என்னால பொறுத்துக்க முடியல. என்ன என்னை பத்தி ஊர்ல தப்பா பேசுறாங்களா? எனக்கு அவங்கள இப்பவே பார்க்கணும். அப்படின்னு நீங்க என் கூட வாங்க. இப்படி சொல்லி பரசுராம் தன்னோட மாப்பிள்ளைய தன்னோட கூட்டிக்கிட்டு ஊர் எல்லையில இருந்த மரத்துக்கிட்ட வந்தாரு. அப்போ அங்க கிரி சீட்டாடிக்கிட்டே ராமுவை பத்தி தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருந்தான். ஆமா, இந்த கிரி என் முன்னாடி எவ்வளவு நல்லா பேசுறான். நாளைக்கு மறுபடியும் என் வீட்டுக்கு வருவான்ல, அப்ப வச்சுக்கிறேன். மறுநாள் காலையில கிரியோட தங்கச்சிக்கு உண்மையாவே உடல்நல சரியில்லாம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. ராமு ஐயா, என் தங்கச்சி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம், வைத்தியத்துக்கு கொஞ்சம் பணம் வேணும்.
போதும் போதும், நிறுத்து உன்னோட பொய் பேச்ச. என்னை பத்தி நீ என்னெல்லாம் பேசுறன்னு அந்த ஊர் எல்லையில இருக்கிற மரத்துக்கிட்டே பார்த்தேன். இனி எப்பவும் என் முன்னாடி வந்துடாத, புரிஞ்சுதா? இத்தனை நாளா என் எதிர்க்க என்ன புகழ்ந்து பேசி பேசி இல்லாத பொல்லாத பொய்களை சொல்லி பணம் வாங்கிட்டு போயிருக்க என்கிட்ட. இன்னொரு முறை என்கிட்ட பணம் கேட்டு வந்தினா உனக்கு மரியாதை கெட்டுடும். உன் தங்கச்சிக்கு உடம்பு நல்லா இருந்தான்னா நல்லா இல்லாட்டி எனக்கு என்ன? பணம்லாம் கேட்காத, முதல்ல கிளம்பு. இப்படி ராமு சொன்னான். அதுக்கு கிரி, வேணும்னே பொய் சொல்லி பணத்தை வாங்கினதுக்கு எனக்கு நல்ல தண்டனை தான் கிடைச்சுது. ஐயோ, இத்தனை நாளா என் தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ராமு கிட்ட பணத்தை வாங்கி சீட்டாட்டத்துல ஒழிச்சேன். இப்ப உண்மையாவே பணம் தேவைப்படுறப்போ ராமுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சு எனக்கு உதவ மறுக்கிறாரு. கடவுளே, இது என்ன எனக்கு ஒரு நிலைமை? இப்படி நினைச்சு வருத்தப்பட்டான் கிரி. ராமுவும் அன்னிலிருந்து தன்னை யார் புகழ்ந்து பேசினாலும் அதை பெருசா கண்டுக்கல. மாப்பிள்ளைக்கு இப்படி உதவி செஞ்சு தன்னோட தங்கச்சியோட வாழ்க்கையையும் நல்லபடியா நிலைநாட்டினா பரசுராம். அதனால புகழ்ச்சிக்கு மயங்கிடாம உண்மை என்னன்றத புரிஞ்சுக்கிட்டு வாழணும். இதுதான் இவங்க கதை, புகழ்ச்சி.